வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நவமி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் நாளை அதிகாலை நான்கு பத்து வரை. கரிநாள் கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு பதினைந்து. கரணம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி எட்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு ஏழு வரை பூராடம், பின்பு உத்ராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரிஷம் திருவாதிரை. மருத்துவ குறிப்பு: ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி கால் லிட்டர் நீரில் போட்டு பாதியாக காய்ச்சி பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர பல்வலி நீங்கும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளும் போது யோசித்து செயல்படவும். உங்களின் கௌரவம் மற்றும் சேமிப்புகள் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் பேசுவதன் மூலம் மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கும். வாகனத்தில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கற்கும் திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நிதானம் வேண்டும். பரணி யோசித்து செயல்படவும். கிருத்திகை கௌரவம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்பட்டாலும் பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுப செலவுகளால் நல்ல தருணங்களில் நல்லது நடக்கும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை சந்தோஷம் அதிகமாகும்.
ரோகிணி வளர்ச்சியான நாள். மிருகசிரிஷம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட புதுவித அனுபவங்களை கையாளுவதில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பொருள் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப்பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். அனைவரிடமும் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசிரிஷம் பொறுமை தேவை. திருவாதிரை வேலை சுமை அதிகமாகும். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நல்ல செலவுகள் ஏற்படலாம். பொருள் வரவுகளில் சில தடைகள் ஏற்படும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் பொறுமை தேவை. பூசம் நல்ல நாள். ஆயில்யம் அலைச்சல்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, உள்ளத்தில் தோன்றும் நல்ல சிந்தனைகளால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். எடுத்த காரியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அலைச்சல்களால் உடல் அசதிகள் ஏற்படலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். பணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் நல்ல சிந்தனைகள் உருவாகும். பூரம் உடல் அசதிகள் ஏற்படலாம். உத்திரம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் ஆலோசனைகளின் மூலம் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மற்றவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நல்ல சிந்தனைகள் உருவாகி நிம்மதி கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நல்லது நடக்கும். ஹஸ்தம் யோசனைகள் அதிகமாகும். சித்திரை நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். துலாம் ராசி நேயர்களே, இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகளால் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். யோசித்து செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தொழிலில் வருமானம் கூடும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். சுவாதி வளமான நாள். விசாகம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத். விருச்சிக ராசி நேயர்களே, திடீர் யோகம் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கப் பெறுவீர்கள். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் இன்பமான நாள். அனுஷம் சந்தோஷம் அதிகமாகும். கேட்டை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும்.
நடவடிக்கைகளில் மாறுதல்கள் ஏற்படலாம். நல்ல எண்ணங்கள் உருவாகும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை மற்றும் சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் நினைத்தது நடக்கும். பூராடம் வளர்ச்சிகள் அதிகமாகும். உத்ராடம் நெருக்கம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. சகோதரர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அலைச்சல்களால் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது நாட்டம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் பேச்சுக்களை குறைக்கவும். திருவோணம் செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நாட்டம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல செயல்கள் மூலம் நல்லது நடக்கும். பொருள் வரவுகள் நிம்மதி கொடுக்கும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் நல்லது நடக்கும். வருங்காலம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர்கள். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் கூடும். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் சந்தர்ப்பம் கிடைக்கும். சதயம் நட்புகள் ஏற்படலாம். பூரட்டாதி எண்ணங்கள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பிரிந்து சென்றவர்கள் தானாக வந்து ஒன்று சேர்வார்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். உத்திரட்டாதி சந்தோஷமான நாள். ரேவதி தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.